இந்நாள் இனிய நாளாக காற்றின் தூரிகையிலிருந்து வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் A I தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்முடைய சாங்கை நாமே எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஒரு புத்தகத்திலேருந்து அல்லது நம்ம பாட புத்தகத்திலேருந்தே ஒரு பாட்டையோ ஒரு கவிதையோ ஒரு செயலையோ எடுத்துப்போம். அந்த பாடலை வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணிக்கங்க, காப்பி பண்ணிக்கங்க. அடுத்ததாக கூகுளில் போய் சுனோ A I அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அது சைன்இன் கேட்கும். சைன்இன் கொடுத்தா தான் பாடலை உருவாக்க முடியும். அதனால் சைன்இனை கிளிக் பண்ணுங்கள். மேலே இமெயிலும் கீழே ஃபோன் நம்பரும் கேட்கும். நாம் கண்டினியூ வித் கூகுள் கொடுத்துடலாம். இப்போ சுனோ A I open ஆகிடுச்சு. அதில் லெஃப்ட் சைடில் க்ரியேட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ரெண்டு மூணு ஆப்ஷன் காமிக்கும். அதில் கஸ்டம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பாடல் வரிகள் டைப் செய்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் டைப் செய்ய கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் அந்த பாட்டை பயன்படுத்த உங்களுக்கு உரிமை இருந்தால் மட்டும் அக்செப்ட் பண்ணுங்கன்னு வரும். நாம் பாரதியார் பாட்டு மாதிரி ஏதாவது நாட்டு உடைமை பாடலையோ நம்முடைய சொந்த பாடலையோ அல்லது ஏஐயில் நாமளே வார்த்தைகளை போட்டு அது உருவாக்கின பாடலையோ இங்கே டைப் செய்யலாம். அக்செப்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ இந்த லிரிக்ஸ் பாக்ஸில் நாம் ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சுருக்கோம்ல பாட்டு, அதை இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். இது ஒரு நாட்டுப்புற பாடல். இதை நான் வானமாமலை அவர்கள் தொகுத்திருக்காங்க. ஏழாம் வகுப்புக்கு பாடமாக இருக்குது. ஸ்கூல் குழந்தைகளுக்காக இதை நான் சும்மா பாட்டாக மாற்றிருக்கேன். பாடல் வரிகளை பேஸ்ட் பண்ணியாச்சு. கீழே டைட்டில்னு ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை கிளிக் பண்ணுங்கள். பாட்டு தலைப்பை டைப் அடிச்சிருங்க. நான் பாஞ்சை வளம்னு அடிச்சிருக்கேன். இப்போ க்ரியேட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ க்ரியேட் ஆகுது. உங்கள் பாட்டு ரெடி. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம பாட்டை உருவாக்க சைன்இன் பண்ணும்போது நமக்கு ஐம்பது கிரெடிட்ஸ்னு கொடுப்பாங்க. ஒரு தடவை பாட்டு வரிகள் கொடுத்தா ஒரே பாட்டுக்கு வரிக்கே ரெண்டு பாடல்கள் உருவாகும். அஞ்சு கிரெடிட்ஸ் போயிடும், மீதி நாற்பத்தஞ்சு கிரெடிட்ஸு காமிக்கும். அதனால் ஐம்பது கிரெடிட்ஸுக்கு நாம் பத்து பாட்டுகளை உருவாக்கலாம். அந்த A I உருவாக்கிய பாடலுடைய ஒரு சின்ன பகுதியை இணைச்சிருக்கேன், கேளுங்க.
வீரசூரன் கட்ட பொம்முதுரை துலங்கும் பாஞ்சை வளங்கள் சொல்வேன். நாட்டு வளங்களை சொல்லுகிறேன். பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா. கோட்டைகளாம் சுத்து கோட்டைகளாம் அதில் கோட்டைகள் தான் கெட்டி வேலைகளா. வீட்டில் உயர் மணி மேடைகளாம் மெத்தை வீடுகளாம் அதில் ஓடைகளா. கூட்டுங்கதவுகள் நேர்த்திகளாம் பண பொக்கிஷ வீடும் சாஸ்திகளா. ஆசாவாசல் அலங்காரம் துறை ராசன் கட்ட பொம்மு சிங்காரம். ராசாதிராசன் அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் கொலுவீற்றிருந்தா.
உங்களுக்கான சினிமா பாட்டை நீங்களே பத்து நிமிஷத்தில் உருவாக்குங்க, ஜாலி பண்ணுங்க.